இப்போ ஒரு ஹீரோ நடிச்சிட்டு இருக்காரு, குற்றாலத்தில் இருக்கார். ஸோ அங்கேருந்து அட்லீஸ்ட் ஒரு லெட்டராக விஷ் பண்ணி எழுதி கொடுத்துடலாம், அது கூட பண்ணல. ஸ்கிரிப்டே எழுத மாட்டான், லெட்டர் எங்கே எழுதுவான், கரெக்ட் தான். ஸோ
ஏன் தப்பு பண்ண, நீ பண்ணுற, நான் பண்ணல, நீயும் பண்ணி கற்றுக்கன்ற அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் உள்ள ஒரு மனிதர். அண்ட் ஒரு இன்னைக்கு காலையில் பார்க்கும்போது கூட ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக இன்னொரு விஷயத்தையும் கண்டுபிடிச்சேன். ஒரு ரோடுன்னு போகும்போது பசி இருந்தால் தான் ஹோட்டல் தெரியும், பெட்ரோல்னா தான் பங்கு தெரியுன்ற அளவுக்கு மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு நபர். இன்ஃபேக்ட் ரெண்டு நாள் முன்னாடி எனக்கு என்கேஜ்மெண்ட் இன்வைட் பண்ணும்போது என் கல்யாணத்துக்கு போகாதடான்னு சொல்லி என்னை கன்வின்ஸ் பண்ண நபர் none other than the positive and ever energetic radiant Rathnakumar அண்ணா அவர்கள்.
எதுக்குடா அப்படி ஒரு இன்ட்ரோ கொடுத்தான்னு தெரில. மேன் ஆஃப் பாசிட்டிவிட்டி அது இதுன்னு நிறையா சொல்லிட்டான். ஆக்சுவலாக டுவெண்ட்டி நைன், சரி நான் அதை சொல்லிடுறேன். டுவெண்ட்டி நைனில் எனக்கு ரொம்ப மறக்க முடியாதுன்னு இல்லை, ரொம்ப ஞாபகம் இருக்கிற மொமெண்ட். ஏன்னா எனக்கு இவ்வளோ பாசிட்டிவ் அதெல்லாம் சொன்னால எனக்கு ஃபஸ்ட் டைம் சூசைடல் தாட் வந்த இயர் அது, ஏஜ். அங்கேருந்தா அதுலேருந்து தான் நான் பாசிட்டிவ் ஆனேன். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், அது வரைக்கும் நான் வந்து ஒரு நான் சினிமாவில் டைரக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணி ஹெச்சிஎல்ல வேலையை விட்டு வந்தேன். வந்து சாலிடாக டுவெல் இயர்ஸ் ஆச்சு நான் டைரக்டர்னு ஸ்க்ரீனில் பார்க்க. அப்போ தான் இந்த டுவெண்ட்டி நைன் நெருங்கும் போது வீட்டில் கல்யாண ப்ரெஷர், அதாவது அதான் இருபத்தொம்பதுலேருந்து முப்பதை தொட்டோன்னா ஜாதகம் ரிஜெக்ட் ஆகும், அப்ளிகேஷன் ஃபார்ம் ரிஜெக்ட் ஆகும், இப்போல்லாம் இளைஞர்கள் படம் பண்ண வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் ரிஜெக்ட் ஆகும். இந்த மாதிரி என்னோடய டுவெண்ட்டி நைனில் வந்து நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருந்தேன் மதுன்ட்டு. அந்த ஷார்ட் ஃபிலிமை காமிச்சிட்டு நான் ஒரு வேறு ஒரு ஸ்கிரிப்ட் நரேட் பண்ண போவேன். அது ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு ப்ரொடியூசருக்கு நரேட் பண்ணேன். எல்லோரும் அழுவாங்க, கட்டி பிடிப்பாங்க. அதுக்கப்புறமா இதை ஏன் ஃபஸ்ட் படமாக பண்ணோம், உங்களுக்கு மது மாதிரி ஷார்ட் ஃபிலிம் வந்து நீங்கள் படுத்துக்கிட்டே லெஃப்ட் ஹேண்டில் எழுதிடலாம், ஜாலியாக சிரிச்சுட்டு எல்லோரும் பார்க்குற மாதிரி ஒரு படம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதை ஒரு நாற்பத்தஞ்சு பேர் சொன்னாங்க. நாற்பத்தி ஆறாவது ஆளாக கார்த்திக் சுப்புராஜ் அவரும் சொன்னார் என்கிட்ட. ஏன்னா அந்த ஷார்ட் ஃபிலிம் அவங்க தான் தேட்டரில் ஸ்க்ரீன் பண்ணாங்க, ஒரு ஆறு ஷார்ட் ஃபிலிமோட. அப்போ இந்த க்ரௌடில் நான் இன்னைக்கு காலைல கூட பார்த்தேன் ஒரு ஒரு ரிப்போர்ட்ரு, அவர் அன்றைக்கும் நான் பார்த்தேன். அவர் அந்த ஷார்ட் ஃபிலிம் எல்லாரும் பார்த்துட்டு வெளியே வந்தார். நாங்கள்லாம் டைரக்டர்ஸ் வரிசையாக நின்றுருந்தோம். இப்போ வரிசையாக பார்த்துட்டே போயிட்டு இதில் இந்த மதுன் ஷார்ட் ஃபிலிம் எடுத்தது யார் அப்படின்னு கேட்டார். நான் தான் அப்படின்னு சொன்னாங்க. இவன் டைரக்டர் ஆவான் அப்படின்னு போயிட்டார். அதுலேருந்து எனக்கு அங்கேருந்து தான் அந்த அங்கீகாரம் கிடச்சிது. நான் வந்து ரொம்ப ரொம்ப எப்படி சொல்ல கான்ட்ரவர்ஷியலான படங்கள் ஆடை பண்ணும் போதும் சரி, குலு குலுன்ற டைட்டிலேருந்தே வந்து நிறையா கன்ஃபியூஷன் இருந்துச்சு. ஏன்னா என்னால் அது என்ன டைட்டில்னு நான் வந்து சந்தானம் மற்றும் பலர் நடிக்கும் அப்படின்னு கூட இல்லை, பலர் மற்றும் சந்தானம் நடிக்கும்னு போடணுன்னு இருந்தேன் குலுகுலுக்கு. குலுகுலுன்ற டைட்டில் எதை மீன் பண்ணுறது வரைக்கும் நான் செட் பண்ணணும்னு நினச்சேன். அந்த ரஷ்டாக போய் முடிஞ்சுது. இருந்தாலுமே அப்போ கூட என்னை வேற ஒரு ஈவெண்ட்டில் ஒரு நீயே ஒளி கான்சர்ட்டில் தான் வேற ஒரு ஜேர்னலிஸ்ட் பார்த்தாரு. அவர் வந்து ஒரு நிமிஷம் எழுந்துறீங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு வாட்டி உங்களை ஹக் பண்ணிக்கிட்டுமான்னு சொல்லிட்டு ஹக் பண்ணிவிட்டு அந்த கேரக்டர் கொடுத்ததுக்காக நன்றி, பர்டிகுலராக ஒரு நாய்க்குட்டி இறந்துருக்கும் அதை கொண்டு போய் புதைச்சிட்டு அழுவார் ஒரு க அந்த ஹீரோ அப்படின்னு சொல்லி. எனக்கு ஏன் இதை சொல்கிறேன்னா, எனக்கு எப்பயாவது தான் அந்த மாதிரி என்னை பார்க்குறவங்க எனக்காக என்னை பார்ப்பாங்க, அதுக்கு காரணமும் நான் தான் வச்சுக்கோமே. நான் கார்த்திகேயன் சொன்ன மாதிரி நடுவில் வந்து நிறையா எழுத போகிறது, அப்புறம் இதெல்லாம் தான் எனக்கு வந்து இந்த மேடையை திரும்பவும் கொடுத்துருக்கு. பட் நான் வந்து ஒரு பாயிண்ட் மேலே என்னை யாராக எங்கேயாவது பார்த்தாங்கன்னா, ப்ரோ நீங்கள் ரத்னா தானே அப்படின்னு வருவாங்க, கட்டி பிடிப்பாங்க. நானும் விஜய்னா ஃபேன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்துட்டு விஜய்னா எப்படி இருக்காங்க கேட்டு போவாங்க கேட்டு போவாங்க. திடீர்னு ரேண்டமாக எங்கேயாவது க்ரௌடில் பார்த்தாங்கன்னா அண்ணான்னு ஓடி வருவாங்க. அப்புறம் நீங்கள் லோகேஷ் அண்ணா கூட வருவீங்களே, லோகேஷ் அண்ணா ஃப்ரெண்ட் தானே, லோகேஷ் அண்ணா எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டு போவாங்க. சரி இந்த கை எந்த தானே என்ன எப்படா கேட்பீங்க மாதிரி தோணும் நடுவில். அப்போது சரி அது ஓகே அப்படின்னு விட்டேன். அப்புறம் என்னோடய ஃபோட்டோ நான் இன்ஸ்டாகிராமில் போட்டோன்னா, யோ மதன் கௌரி நீ எங்கே இங்கே அப்படின்னு கேட்டாங்க. சரி நம்ம மூஞ்ச பார்த்தாலும் நம்ம தெரிய மாட்டோம் போல் அப்படின்னு நம்ம தான் இப்போ அந்த நான் யார் நான் யார் நான் யாருன்னு நம்மளே கேட்கணுன்னு ஒன்று வரும்ல, அது வந்துச்சு. இன்ஃபேக்ட் என்னோட எனக்கு வந்து இந்த டுவெண்ட்டி நைன்த் இயரில் தான் லோகேஷ்னு ஒரு ஒரு பெரிய பிம்பம் எனக்கு சின்ன நண்பனாக கிடச்சி இப்போ வரைக்கும் நான் வந்ததுக்கு காரணமும் முக்கியமான காரணம் லோகேஷ். அண்ட் கார்த்தி சுப்புராஜ் அவர் வந்து நான் ரொம்ப ஸ்டபானாக என் மொத படம் அதான் பண்ணுவேன்னு இருந்தேன். அப்போ தான் அவர் சொன்னார், நானே என் மொத படம் மொத கதையை ரெண்டாவது படமாக தான் பண்ணேன், மொத படம் பண்ணுறது தான் மேட்ரு, அதுக்கப்புறம் பண்ணிடலாம் படம் அப்படின்னு சொன்னார். அப்படி தான் நான் ஆரம்பமான அறிமுகமான. ஸோ மது மேதமான காரணமாக இருந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இந்த ஸ்டோன் பெஞ்ச். அவங்களோட பதினேழாவது படம் இல்லை, இது பதினேழாவது படம், எனக்கு இது நாலாவது படம். நடுவில் இங்கேயும் அங்கேயும் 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 எல்லாம் அவங்களும் ஒரு சுற்றி சுற்றி நாங்களும் ஒரு சுற்றி சுற்றி திரும்பவும் கோட்டை அழிச்சிட்டு ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும்னு ஆரம்பித்த படம். ஏன் டுவெண்ட்டி நைன் யோசிக்கும் போது எனக்கு அதான் தோணுச்சு. ஏன்னா நான் சொன்னல எனக்கு அந்த மாதிரி ஒரு கெட்ட தாட்டே வந்துச்சு, நெகட்டிவாக இருந்தேன்ட்டு. அப்போ வந்து இங்கே இப்போ எடிட்டர் பேசினார்ல, அவரோட எடிட்டிங் ஸ்டுடியோவில் இருக்கும்போது அவர் தான் வந்து பீஸ் ஆஃப் மைண்டு உங்களுக்கு வேணும்னா ஏதாவது உள்ளே தேட முடியலன்னா வெளியே தேடுங்க, மாலை போடுறீங்களா, நான் அந்த மாதிரி மலைக்கு போவேன் அப்படின்னு சொன்னாருன்னு தான் இந்த இந்த ஸ்பிரிச்சுவல் சைடும் எனக்கு வந்தது. இது என்னோடய பத்தாவது வருஷம். நான் அந்த மலைக்கு போகும்போது எனக்கு கடவுள் இருக்கார் இல்லை, நான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் உடம்பு தான் கடவுள், மனசு தான் தெய்வம் அப்படி தான் நான் நினச்சிப்பேன். அதை நம்ம உள்ளே சரியாக பார்த்துக்க முடியலன்னா வெளியே தேடிப்போம், அவ்வளோதான். ஸோ நான் அப்படி மலைக்கு போகும்போது பெரிய பாதையில் போகும்போது கொஞ்சம் தூரம் ஏறுறோம். ஏறும் போது முட்டி வலிக்க ஆரம்பிக்குது. இப்போ ஏறிட்டே இருக்குமே, கொஞ்ச நேரம் இறங்குற மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கும் போது இறக்கம் வந்துச்சு. இறங்கிட்டே இருக்கும்போது பிரேக் போட்டு பிரேக் போட்டு இறங்கி விரல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. என்னடா அது இறங்கவும் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, கொஞ்ச நேரம் சமமாக வந்தால் பரவாயில்லன்னு நினச்சா சமமாக ஒரு டெரன் வந்துச்சு. ஆனால் மொட்டை வெயில், கல் முள்ளெல்லாம் குத்துது. சமமாக நடந்து போகும்போதும் விரலெல்லாம் மடக்கிட்டு இப்படி தான் நடந்து போகிற மாதிரி நடந்து போனோம். ஏறவும் கஷ்டமாக இருக்குது, இறங்கவும் கஷ்டமாக இருக்குது, சமமாக போகவும் கஷ்டமாக இருக்கும்போது தான் எனக்கு அந்த மலை கற்று தந்துச்சு. இப்படியே இருந்தால் எப்படி இருந்தாலும் கஷ்டம், கொஞ்ச நேரம் ஏறணும், கொஞ்ச நேரம் இறங்கணும், கொஞ்ச நேரம் சமமாக போகணும் அப்படின்றதே எனக்கு அந்த ஒரு ஜேர்னி தான் கற்றுக் கொடுத்தது. ஸோ அதை யாருமே எனக்கு அங்கே போகும்போது அதுதான் யூனிவர்ஸ்ன்னு சிம்பிளாக முடிச்சிடுறாங்க, நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறது நடக்கும்ன்ட்டு. ஸோ இந்த படம் ஆரம்பிக்கும் போது நான் அப்படி தான் எடிட்டர் சதீஷை கூப்பிட்டேன். நான் ஒரு லோவாக இருந்த டைமில் அவர் எனக்கு ஒரு ஓப்பன் பண்ணி விட்ட மாதிரி, இப்போது அவரும் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் அந்த மாதிரி தான் இந்த டீமே, இந்த டீமில் எல்லாருக்கும் அந்த மாதிரி பின்னாடி ஒரு கதை இருக்குது. ஷான் ரோல்டன் வந்து லவ்வர் படம் அப்போது அதுக்கு முன்னாடி எனக்கு அவருக்கும் அறிமுகம் கிடையாது. அவர்கிட்ட எப்படி என் நம்பர் இருந்து கூட தெரியாது. அவர் நம்பரில் எனக்கு கால் பண்ணார், இந்த மாதிரி லவ்வரோட ப்ரிவியூக்கு கூப்பிட்றோம், மணிகண்டன் நடித்த படம், தலைவா அப்படி தான் பேசுவார். தலைவா நம்மளை மாதிரி தலைவா மணி, நம்மெல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒன்று பண்ணணும், விடக்கூடாது, இந்த மாதிரி டேலண்ட்ஸ் தான் வரணும், நீங்கள் அவசியம் வரணும், படத்தை பற்றி பேசணும் அப்படிலாம் சொன்னார். ஒருத்தர் வந்து இதை அப்படியே பாஸ் பண்ணிட்டு மாதேஷ்கிட்ட வரேன். மாதேஷ் ஃபஸ்ட் படத்துக்கு நான் கூப்பிட்டு வரும்போது விதுன்னு ஒருத்தரை ஸ்டோன் பெஞ்சில் சொன்னாங்க. விது அயனா, இப்போ மாவீரன் அவர் தான் பண்ணார், நிறைய படம் பண்ணியிருக்காரு. எல்கேஜி மேதமான் ஃபஸ்ட் படம் அவருக்கும். அவர் இப்போது அவர் வந்து வேற ஒரு ஆட் பண்ணிகிட்ருக்காருங்க. அவர் வந்து நேராக வந்தார். ப்ரோ இது மாதிரி நீங்கள் படம் பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க இங்கே, எனக்கு ஒரு சின்ன ஆப்ளிகேஷன் அப்படின்னா சரி அவர் சினிமாட்டோகிராஃபி பண்ண கேட்குறாரு அப்படின்னு நினச்சேன். அவர் வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தன், அவன் பேர் ஸ்ரீ, அவனுக்கு கொஞ்சம் பர்சனலாக பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்கான், உங்கள் படத்தில் ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா சொல்ல முடியுமா, தப்பாக எடுத்துக்காதீங்க, ஏதாவது ஒரு கேரக்டர் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு போயிட்டார். எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒரு ஒரு மனுஷன் நேராக வந்து தன்னை அறிமுகப்படுத்திட்டு தனக்காக ஒன்று கேட்காம எடுத்ததும் இன்னொருத்தர் கேட்குறாருன்னதும், அதுக்கப்புறமா தான் ஸ்டோன் பெஞ்சில் வந்து விது வச்சு போகலாமான்னு கேட்கும்போது எனக்கு அந்த ஒரே ஒரு அறிமுகம் மட்டும்தான். விதுக்கு என்ன வரும் வராது, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காரு எதுவுமே இல்லை, அந்த கேரக்டருக்காக தான் கூப்பிட்டேன். அதே மாதிரி தான் ஷான் ரோல்டனோட மியூசிக், அவரோட வாய்ஸ், சிங்கிங் எல்லாமே பிடிக்கும். அதை தாண்டி எப்படி வேலை பார்க்க முடியும் அதெல்லாம் எனக்கு பிரச்சனையாகவே படல. ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஃபோன் பண்ணுறாரு, இன்னொருத்தருக்காக ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறாருல, அதுவே எனக்கு, நான் ஒரு ஆளே இல்லை அப்போது இப்போவும். அப்போ என்னைய கூப்பிடும் போது எனக்கு இவர் கூட ட்ராவல் ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி தான் சந்தோஷ் சார்கிட்ட எனக்கு இருந்துச்சு அந்த வைப். சந்தோஷ் நாராயண் சார்கிட்ட ஆரம்பிக்கும் போது மேதமான் படத்துலேயும் மொத்தமாக ஒரே ஒரு பாட்டு தான் இருந்துச்சு. அதில் ஒரு டைலாக் வரும், பொதுவாக நீங்கள் வீட்டில் ஜலத்தை வாய் வச்சு தான் குடிப்பீங்களான்னு கேட்டால், ஏன் நீங்கள் எதை வச்சு குடிப்பீங்க அப்படின்னு கவுண்டருக்கே சொல்கிற மாதிரி. அந்த ஒரு டைலாக்காகவே அவர் அந்த படம் பண்ண ஒத்துக்கிட்டாரு. சொல்லப்போனால் அவர் உள்ளே வந்ததும் ஒரு பாட்டு ஏழு பாட்டாக மாறிச்சு. அப்படி ஆரம்பிச்சு விட்டாங்க. நான் அப்புறம் வந்து இப்போ நான் இப்படி பிக் பண்ண டீமே வந்து எனக்கு என்னைய பற்றி நல்லா தெரியுன்றவங்களும் அவரை பற்றி எனக்கு நல்லா தெரியுன்றவங்க யாருமே வேணாம். நான் இந்த நடுவில் இருந்த பத்து வருஷத்தை மறந்துட்டு பின்னாடி போய் போன மாதம் மேதமாக ரிலீஸ் ஆச்சு, இந்த மாதம் இந்த படம் பண்ணணுன்ற மாதிரி தான் எனக்கு ஞாபகம் இருக்கணும், அந்த டைம் ஜோனுக்கு நானே போகணும் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் இந்த படம். அண்ட் மேதமான் வந்து ஒரு ராம்காம்னா அதில் காம் கேப்ஸாக இருக்கும்னா, இது ஒரு ராம்காம்னா இதில் ஒரு ராம் கேப்ஸில் இருக்கும், அந்த மாதிரி ஒரு படம். இதில் வந்து எனக்கு லோகேஷ் வந்து ஜி ஸ்குவாடில் இந்த படம், நான் வேற ஒரு படம் பண்ண வேண்டியது, அப்புறம் அதில் சேஞ்சஸ் நிறையா நடந்துகிட்டே இருக்கும்போது எனக்கு உடன்பாடு இல்லை, என் மனசு அங்கே இல்லை. அப்போ தான் ஸ்டோன் பெஞ்ச்னு சொன்னாங்க, கார்த்திகேயன்னு சொன்னார், நீங்கள் என்றைக்கு பண்ணாலும் சரியா இந்த ஸ்கிரிப்ட் இங்கே தான் பண்ணணும்னு சொன்னும் போது பேசாமல் அதான் அடுத்த படமாக பண்ணலான்னு தோணுதுறான்னு சொன்னேன். உனக்கு ஹார்ட் என்ன சொல்லுதோ அதை பண்ணுறா அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் அவன் வந்து என்ன கதைன்னு தெரியாது அவனுக்கு. இப்போ கூட இப்போ தான் டைட்டில் தெரியும்னு நினைக்கிறேன். மனுஷன் தூரத்தில் இருந்து இப்போ ஒரு ஹீரோ நடிச்சிட்டு இருக்காரு, குற்றாலத்தில் இருக்கார். ஸோ அங்கேருந்து அட்லீஸ்ட் ஒரு லெட்டராக விஷ் பண்ணி எழுதி கொடுத்துடலாம், அது கூட பண்ணல. ஸ்கிரிப்டே எழுத மாட்டான், லெட்டர் எங்கே எழுதுவான், கரெக்ட் தான். ஸோ ஸோ அதனால் அவரோட அசிரியரியாக பிரதீப் வந்திருக்காங்க. பிரதீப்பும் லோகேஷும் க்ளோஸ் காலேஜ் மேட்ஸ் அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும். ஸோ இப்படி தான் இந்த இப்போ பிரவீன் வந்து என்னோடய ஃபஸ்ட் படத்தில் நாங்கள் எல்லாமே லான்ச் ஆகிறோம். இப்போ இருக்கிற எல்லா ஜாம்பவான்கள் படமும் பண்ணிகிட்ருக்கான். அவன் அவன் டேட்டா பேஸில் எடுத்து இருபத்தி ஒம்போதாவது படமாக இந்த படம் வருது அப்படின்னு ரொம்ப குஷியாக பேசிகிட்டு இருந்தான். எனக்கு சம்பளமே தலைனாலும் பரவாயில்ல, I am in this film அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அக்ரிமெண்ட் போடாமல் சுற்றிட்டு இருக்கான். ஸோ அது மாதிரி பிரவீன். ஸோ மாதேஷ் அதே மாதிரி தான். மாதேஷ் வந்து அறுபது வயசில் கூட படுத்து படுக்கையாக இருக்கும்போது கூட இப்படி தான் பேசுவார். அந்த மாதிரி ஒரு வைப்பு எனர்ஜி மனுஷன் எப்போவுமே சாப்பாடு தான் முக்கியம்னு இருக்கிற ஆள்.
சரியான வேலைக்காரர். என்ன சொல்ல, நான் வந்து என்ன சொன்னாலும் சரி பண்ணிடலாம், ஓகே ரெடி நெக்ஸ்ட்டுன்னு போயிடுவார். போட்டு ரொம்ப ஆக்சுவலாக ஒரு முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாளில் எடுத்தோம் அந்த படம். நான் சொல்ல போனால் என் ஸ்பீடுக்கு எல்லாரையும் ஓட வச்சேன். என் ஆயிலில் ஒரு நாற்பது நாள் ஆளுக்கு பிரித்து தந்துடலான்ற அளவுக்கு நான் இந்த படத்தில் வேலை பார்த்தேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷம் இந்த படம். அண்ட் பிரீத்தி அஸ்ரானி வந்து நான் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் கதை சொன்னேன். அவங்க வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார், ஆனால் எனக்கு ஒத்துக்க முடியல சில சீன்ஸ் பண்ணுறது மட்டும் அப்படின்னு சொன்னாங்க. நான் நேரில் போய் கன்வின்ஸ் பண்ண பார்த்தா அவங்க வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு திரும்ப அதே தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி கரெக்டு, ஒரு பொண்ணு அவங்களால கனெக்ட் பண்ணிக்க முடியல, இல்லை அதை உறுத்துது அப்படின்னா அதை நம்ம ஏன் புஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு ஒரு ஒரு நோ சொன்னனால நான் ஒரு விஷயம் அந்த ஸ்கிரிப்டில் ஆட் பண்ணேன். அது இன்றைக்கி இந்த ஸ்கிரிப்டே இன்னமும் வேறு வேறு மாதிரி மாற்றிருக்கு. அது அந்த வகையில் ரொம்ப thanks பிரீத்தி நோ சொன்னதுக்கு. அண்ட் விது விது வந்து ஒரு வளர்ந்த குழந்த, லைலா மாதிரி தான் கொஞ்சம் சிரிப்பெல்லாம் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா அது இருக்கும். ஆனால் அவன் பேசும்போது சொல்ல, ஜிகர்தண்டா டூவில் யானை எது அவன் எதுனே தெரியாத மாதிரி நடிச்சிருப்பான். சேரும் சகதிமா அதுலேயும் முகத்தை காட்டல. ரெட்ரோலையும் ஃபுல்லாக டேட்டு போட்டு தாடி வச்சு கண்ணாடி போட்டு இவ்வளோ தான் அவன் ரெண்டு படத்துலையும் இவ்வளோ தான் தெரிஞ்சிச்சு. இப்போ தான் கொஞ்சம் ஃபுல் பாடியாகவே அவனுங்களை நீங்கள் பார்க்கலாம் இந்த படத்தில். ஸோ எனக்கு எப்படின்னா ஜானரே இப்போ தனு சார் சில படங்கள் பண்ணுவார். இப்போது ரொம்ப க்ளோஸ் டு ரியாலிட்டி, இப்போ திருச்சிற்றம்பலம் விஐபி மாதிரி படம் ரொம்ப மூணுலேயும் அந்த லவ் போர்ஷன் அதெல்லாம் வந்து ரொம்ப நம்ம பக்கத்து வீட்டை எட்டி பார்த்த மாதிரியோ இல்லை ஒட்டு கேட்ட மாதிரியோ இருக்கும், ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு படமாக பண்ணணும் அப்படின்னு தான் தோணுச்சு. அதாவது அதை அப்சர்வேஷனில் தான் நம்ம தான் நம்ம டெய்லி பார்க்கக்கூடிய விஷயந்தான். நான் ஆனால் நம்ம அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரி கனெக்ட் ஆகிற ஒரு படமாக தான் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதனால் சொல்கிறேன், இந்த ஜானரே தனுஷ்னு இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு படமாக தான் இருக்கும். ரொம்ப ஏர்லி படத்தை பற்றி நிறையா பேசுகிறதுக்கு. சரி இவ்வளோ கேமரா மைக் இருக்கேன்னு தான் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டேன். சரி மாஸ்டர் ரொம்ப thanks. நீங்கள் எனக்கு எஸ் மது அடியே எஸ் மது வந்து பன்னெண்டு மணி நேரத்தில் பண்ணி கொடுத்தாரு. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு வந்து நைட்டு பன்னெண்டு மணி தலைவா ரெண்டு மணி நேரம்லாம் போக நான் முடிச்சிடலாம் அப்படின்னாரு. அட்டகாசமாக பண்ணார். அதேமாதிரி இந்த படத்துலையும் ஸ்டெப்பு அது அது விது ஆடும் போது தான் அது நல்லாயிருக்கும். நம்ம யாருமே அதை ரீல்ஸ் கூட பண்ண முடியாது, அந்த மாதிரி விது ஆடிருக்காரு, அந்த மாதிரி நான் ஆட வச்சுருக்காரு. அண்ட் பிரீத்தி வந்து சம் டேஸ் இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லாம் கண்டினியூவாக ஷூட் பண்ணியிருக்கோம். பிரீத்தி யாராவது எனக்கு கேட்டாங்கன்னா அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணால் அவங்க எப்படி ஒர்க் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் வந்து வெள்ளை பேப்பர்லேயே கையெழுத்து போட்டு தருவேன், தாராளமாக அவங்கள வச்சு நடிக்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ இன்வால்மெண்ட்டு, அவ்வளோ ப்ரொஃபஷ்னல்.
நாங்கள்லாம் ஒரு ஸ்பீடில் போவோம். எப்படின்னா எல்லாருக்குமே சென்ஸ் இருக்கும். படம் பண்ண ஒரு இத்தனை பேரை கன்வின்ஸ் பண்ணி நம்ம ஃப்ளோருக்கு போகிறோன்னா அறிவு இல்லாமல் யாருனாலையும் போயிட முடியாது. பட் அங்கே ஒரு ஸ்பீடில் வேலை பார்ப்போம், அந்த ஸ்பீடில் அந்த அறிவு வேலை பார்க்கணும். அங்கே தான் முன்ன பின்ன ஆகும். பிரீத்தி எப்படின்னா சுற்றி உலகம் அழிஞ்சிட்ருக்கு, எரிஞ்சிட்ருக்கு. இப்போ கோவாவில் ஒரு பப்பில் நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போது டான்ஸ் ஆடிட்டாங்களா, அந்த மாதிரி சுற்றி என்ன நடந்தாலுமே கலவரமாக இருந்து எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ரெடி ஆக்ஷன் சொன்னோன்னா அவங்க வேலையை பார்த்துட்டு முடிச்சிருவாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நான் வந்து இந்த ரெடிக்கு சொன்னதுக்கப்புறம் எப்படி மாறுறாங்க ஒரு ஆளுன்றதே நான் ரசித்து பார்த்துருக்கேன். சம்டைம்ஸ் சும்மாவே ஷார்ட் ரெடி ஆகலனா கூட ரெடின்னு சொல்லுவேன். அவங்க டக்குன்னு எப்படி செட் ஆகிறாங்க அந்த கேரக்டராக மாறன்னு கூட பார்த்துருக்கேன். அந்தளவுக்கு எக்ஸ்ட்ரானரி பர்ஃபார்மர். நெக்ஸ்ட் இயர் வந்து எஸ் ஜே சூர்யாவோட கில்லர்ல நடிக்கிறாங்க. அவரு வேற நிறையா பார்க்குற இடத்தெல்லாம் சார் ஒன்று பண்ணியிருக்காங்க சார்னு அடிக்கடி சொல்லுவார். நான் பார்க்கும்போது, நான் சர்தார் டூவில் எழுதும் போது ஸ்பாட்டில் பார்க்கும்போது பேசும்போது சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, நான் அப்படியே ஃபேமிலி மாதிரி இப்படி தான் உட்காந்து பேசிட்டு இருப்பேன். எங்கள் சொல்லப்போனால் எங்கள் டீமில் எல்லாருமே நிறையா பேசுவாங்க. இந்த வியாக்கி இருக்கான் பாருங்க, மொது பொதுவாக டிசைனர்ஸ் யாரும் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. இவன் ஃபோனை வைக்க மாட்டான். ப்ரோ பண்ணிகிட்ருக்கேன் ப்ரோ, அதான் ப்ரோ, அப்படியே வாட்ஸ்அப் பாருங்க ப்ரோ, ஒரே ஒரு நிமிஷம் ப்ரோ, அப்படியே எடுத்து அனுப்பிடுறேன் ப்ரோ, இப்படியே பேசிட்டே இருப்பான். எனக்கு எப்பட்றா இப்படி அப்படின்னு தான் தோணும். அப்படி தான் பேசுவான், வேலையும் நடந்துடும். எப்படி ஒரு மனுஷன் என்ன தான் பண்ணுறானே தெரியல. இல்லை இவன் பேசுகிறான், ஆளுங்க வச்சு வேலை பார்த்துருக்கானா கூட எனக்கு டவுட்டாக இருக்கும். அந்த மாதிரி இவனை அப்படி நான் இவன் கிரியேட்டிவிட்டி எல்லாத்தையும் விட்ருங்க, ஃபோன் எடுப்பான். ஃபோன் எடுக்கிற டிசைனர் வேண்டும் என்றால் வியாக்கி அணுகலாம் அந்த மாதிரி. அதே மாதிரி எனக்கு மியூசிக் டைரக்டராக ஷான் அவர்கிட்ட போய் பேசணுன்னா நாங்கள் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஃபிலாசபி பேசி, அரசியல் பேசி, ஏன்னா அவர் வந்து ராஜமுருகன் சார் படம், இந்த பக்கம் ஞானவேல் சார் படம், அந்த மாதிரி டீம்லேயும் ஒர்க் பண்ணியிருக்காரு. குட் நைட், டூரிஸ்ட் ஃபேமிலி, அந்த மாதிரி பயங்கர ஃபீல் குட்டு, தொட்டா அழுதுருவாங்கன்ற மாதிரி அந்த மாதிரி எமோஷனில் பார்த்துட்டு இருப்பாங்களா படம், அந்த மாதிரி படங்களும் பண்ணியிருக்காரு. ஸோ எல்லா ரேஞ்ச் ஆஃப் டாபிக்ஸ் பேசிகிட்டு இருப்போம். அங்கேயும் அப்படி தான். இவ்வளோ வெட்டியாக வே வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறது, வெட்டி வேலையவே ஒரு வேலை வெட்டியாக வச்சுருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வெட்டியாக தானே பேசிகிட்டு இருந்தோம், எப்பட்றா வேலை நடந்திருக்குன்ற மாதிரி தான் இருக்கும். கடைசியில் பாட்டு, நீங்கள் இந்த படம் நான் எது வேணாலும் நான் என்னை தவிர எல்லாருமே பிட் பண்ணுறேன், எல்லாருமே அவங்களோட பெஸ்ட் கொடுத்துருக்காங்க. எஸ் ஜே சூர்யா சார் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், கடவுள் வந்து சார், கடவுள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி அறிவு கொடுத்துருக்கலாம் சார். சில பேருக்கு பத்து பர்சன்ட், சில பேருக்கு ஐம்பது, சில பேருக்கு நூறு கூட கொடுத்துருப்பார் சார். அது அவர் பிரச்சனை, அது அவரும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்க அந்த பத்து பர்சன்ட் அறிவை நூறு பர்சன்ட் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்றதுல தான் சார் நமக்கு இருக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன். நாங்கள் எனக்கு எத்தனை பர்சன்ட் தெரியாது, நான் அத்தனை பர்சன்ட்டையும் நான் கொடுத்துருக்கேன் நான் நம்புகிறேன். அடுத்தடுத்த மேடைகளில் அடுத்தடுத்த கண்டென்ட்டு கொடுக்கும்போது பார்ப்போம். அண்டு இவங்க இவங்க வந்து நான் ஏடிஸ் தான் சொல்லி வந்தாங்க அனு. இவங்களோட கதையே எனக்கு ரொம்ப எமோஷ்னலான கதை. நான் அது இங்கே பேச வேணான்னு நினைக்கிறேன். பட் ஆனால் எனக்கு ரொம்ப ஹாப்பி இவங்களை வந்து நான் நார்மலைஸ் பண்ணி அண்டர்லைன், இவங்களே அண்டர்லைன் பண்ணிட்டாங்க. சொன்னால் தான் தெரியும் இவங்களை. நீங்கள் நீங்கள் படம் பாருங்கள், இதோட கண்ணியமான <laughs> ரோல் அவங்களுக்கு. எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு இவங்களை காஸ்ட் பண்ணது. அண்ட் நிறையா சொல்லுவாங்கள்ல ஒரு படத்துக்கு இப்படி அப்படி இப்படிலாம், ஃபஸ்ட்டு ஷாட் இப்படி வைக்கணும், நல்ல நேரம் இதெல்லாம். நான் வந்து மொதல் ஷாட்டே இவங்க கையெழுத்து போடுறவங்க கை க்ளோஸ் தான் எடுத்தேன். அந்த வகையிலே வந்து எனக்கு அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த படத்தில் நடக்கிற எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. Too good to be true மாதிரி இருக்குது இந்த மொமெண்ட் வரைக்குமே. ரொம்ப thanks press and media இங்கே வந்ததுக்கு. மற்றொரு நல்ல மேடையில், பெரிய மேடையில் இன்னும் நல்ல சாப்பாடோடு சந்திப்போம். Thank you.